சீலம்னு வந்து குகன் இடத்துல குகன் எப்படி படுவான்? அவன் ஒரு வேடுவன், ராமன் சக்கரவர்த்தி திருமகன். என்னடா இது இது வந்துட்டான். அவனுடைய சீலத்துக்கு சொல்லணும். இப்ப பிரா எம்பெருமானுடைய சீலத்தை சொல்லணும்னா குகனோட சக்கியம் பண்ணானே அப்படின்னு சொன்னா பிராட்டி திருச்சிதையோட பழகினான். இந்த சீலத்துக்கு அவ்வளவு பெருமை. ஆக அவன் சீலமா இருக்கான இவ்வளவு சீலமா இருக்கு. பர்த்தாவுக்கு இப்போ பர்த்தா பர்த்தாவை பர்த்தாவுக்கு சேஷமாக இருப்பா இருக்கா. இப்போ அதாவது பர்த்தாவுக்கு சேஷமாக இருந்துட்டு அந்த பர்த்தாவை தவிர மற்ற எல்லா வஸ்துக்களும் இவ சேஷியா இருக்கா. இப்போ அந்த குணங்கள்லாம் எப்படி எம்பெருமானுக்கு இந்த சேஷத்துவம் இருக்கே, சேஷத்துவம்ன்றதும் ஒரு குணம்தான். ஆனா எல்லா குணங்களும் இவளுக்கு சேஷமா இருக்குன்னு சொ சொல்ல முடியல. அந்த சேஷத்துவம் பெருமாளுக்கு மட்டும்தான். அந்த சேஷத்தை தவிர சேஷியா இருந்துட்டு மீதி எல்லா குணங்களும் இவளுக்கு அனுரூபமா இருக்கு அப்படின்னு அங்க வியாக்கியானம் பண்றான். அதான் சொல்ற அத்த ஐஸ்வர்யே சீலே ச அன்வித்தேன ஆதிசப்தேன பரத்த சௌலபிய சௌலபிய ஔபைக குணவர் குணவர்க்கத்வய சங்கிரஹ சர்வேஸ்வரிய சர்வைஸ்வர்ய குண குணோபேதா நித்தியம் தத்தர்மிணி இத்தியாதிபிஹி ஏதத்து சித்திஹி. அதாவது இந்த பிரமாணங்களால் இவையெல்லாம் சித்திக்கிறதுன்னு சொன்னார். அத்த பரஸ்பர இச்சா விதாத விதாத விதாதா விகாதா அபாவாது ஐஸ்வர்யம் அனுரூபம். இந்த ஐஸ்வர்யம் இருக்கே அது பரஸ்பர இச்சா, அவருடைய இஷ்டம் இருக்கும் இல்லையோ. இப்போ இச்சைன்றது மாறுபட்டு இருக்கும் எல்லாருக்குமே. ஏ லோகம் பின்ன ருச்சிக்குன்னு வேற சொல்றோம். அப்படி இருக்குச்சே இச்சா இச்சைகள் பல விதமா இருக்குச்சே.
அதுல ஐஸ்வர்யத்துல தாரதமியம் வராதா அப்படின்னா அது அந்த இச்சையில விபாகம் அந்த விகாதமே கிடையாது, குறவே கிடையாது. அப்படிப்பட்ட ஐஸ்வர்யம் அனுரூபம் அப்படின்னு சொல்றாரு. சீலம் ச ஐஸ்வர்யம் வரும்போது ஐஸ்வர்யம் தடங்கம் இல்லாத ஐஸ்வர்யம் அனுரூபமா இருக்கு ரெண்டு பேருக்கும். அப்புறம் சீலம் ச குஹாதிஷு ராமசேவ, அந்த சீலன்றது குருகன் என்ன இன்னும் சில பேர்கிட்ட வானரங்கள், இது ராமனுக்கே உரித்தானது. திரிஜடாதிஷு தஸ்யாக பிரசித்தம். யாரு? பிராட்டி. அது திரிஜடை முதலான அரக்கைகளுக்கு அரக்கைகள் எடுத்த வாசல் சீலம் கொண்டவள் பிராட்டி. ஏவம் பதிபாரார்த்திய ததிதர சர்வசேஷித்வ அன்விதானா. இந்த பதிபாரார்த்தியம் இருக்கும் இல்லையோ, அந்த பதிபாரார்த்தியன்றது என்ன? அவள் பதி, இவள் பத்னி. அது அப்போ அந்த பதிக்கு அடங்கினவளாக தான் பிராட்டி இருப்பாள். இப்போ எல்லாத்துலேயும் சமமா இருந்துருக்காளே, அதே மாதிரி இவள் சேஷியாம இருந்துருக்காளே என்ன அப்படின்னு சொன்னா அப்போ பதி பாராட்டியம் எப்படியா வருமா அப்படின்னா அதுதான் விஷயம். பதி பாராட்டியத்தை கொண்டு அதை தவிர மீதி எல்லா விஷயத்துலையும் இவ சேஷியா இருக்கா. எல்லா எல்லா வஸ்துக்களையும் இவ சேஷியா இருக்கா, இவ சேஷியா இருக்கா. அந்நேஷாம் அப்படி குணானா அனுரூபிய அனு அனுரூபியம் சுகமம். அதனால அந்த சேஷத்துவம் சேஷத்துவன்ற தன்மை தவிர மற்ற எல்லா குணங்களும் அனுரூபமாக இருக்கும். அந்த அவ சேஷியா இருப்பதுனால அதுவும் அனுரூபமாக தான் இருக்கா. இருந்தா கூட நமக்கெல்லாம் அவ சேஷியா இருக்கிறதுனால நாம வந்து நாம் என்ன பண்றோம், ஒரு ஒரு பக்தியினுடைய அதிகமாக அது நம்ம என்ன சொல்றோம், பிராட்டி தான் வசதி, பெருமாளை விட பிராட்டி வசதி அப்படின்னு பட்டர்லாமே சாய்ச்சிருக்கார். இருந்தா கூட எதுக்கு அப்படின்னு சொன்னா பிராட்டியினுடைய பெருமையை நாம் வந்து சொல்றதுக்காக அதெல்லாம் சொல்றோமே தவிர ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது.